வணக்கம் நண்பர்களே, welcome to வலைக்குரல். நம்ம போன ரெண்டு பதிவில் ஒரிசா பாலு ஐயா பற்றின குறிப்புகளை பார்த்துட்டு இருந்தோம். மொதல் பதிவில் அவரோட வாழ்க்கை குறிப்பும், ரெண்டாவது பதிவில் விவசாயத்தை பற்றியும் பார்த்தோம். அதாவது விவசாயம் செய்யக்கூடியவர்கள் எல்லாமே தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள். நம்ம அதை நூல் பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா அங்கேருந்து ஆரம்பிக்குது வரலாறு. ஐயா வந்து எப்போவுமே சொல்லுவார், தமிழர்களோட வரலாறை தமிழ்நாட்டில் தேடக்கூடாது, உலகம் ஃபுல்லாக தேடணும், முக்கியமாக கடல் கடியில் ஆராய்ச்சி பண்ணணும், இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போவார். அவரை பற்றின வாழ்க்கை குறிப்பை தான் நம்ம ஒரு ஒரு பதிவாக பார்த்துட்ருக்கோம். இது மூணாவது பதிவு. இன்னும் எத்தனை பதிவுகள் போகும்னு தெரியல, நம்மளாக அதை நிறுத்தினா தான் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரிசா பாலு ஐயா தமிழர்களுக்காகவும் தமிழர்களோட வளர்ச்சிக்காகவும் அந்த அறிவியலை மறைஞ்சிருந்த அந்த உண்மைகளை வரலாறை எல்லாத்தையும் வெளியில் கொண்டுட்டு வரதுக்கு அரும் பாடுபட்டார். அவரை பற்றின குறிப்புகள் நிறைய இடங்கள்ல இருந்தாலும் இன்னும் நிறைய சொல்லப்படாத விஷயங்களும் இருக்குது. நம்ம நம்மளால் தெரிஞ்ச விஷயங்கள் அதையும் சேர்த்து நம்ம இந்த பதிவில் கொண்டுட்டு வந்திருக்கோம். அதனால் எல்லா பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு ஒரிசா பாலு ஐயா வந்து தமிழ் மொழி, தமிழ் சொற்கள் எப்படி உலகம் ஃபுல்லாக பரவி இருக்குது அப்படிங்கிற ஆராய்ச்சி தான். ஐயா வந்து எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்க சொல்லி கேட்குறவர் கிடையாது. அதே மாதிரி ஒரு புத்தகத்தையோ இல்லை ஆர்டிக்கல் ஏதோ ஒன்று அதை படித்து மட்டும் இதுதான் உண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கிறவரும் கிடையாது. அதை வந்து கரெக்டாக ஆராய்ச்சி பண்ணி அதோட ரூட் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறத முதற்கொண்டு ஆவணத்தோடு அவர் எப்போவுமே சொல்லுவார். அதே மாதிரி தான் இந்த மொழி பற்றியும். தமிழ் மொழியை வந்து எப்படி ஆராய்ச்சி பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணிகம் மூலமாக தான் நம்ம தமிழர்கள் எல்லா இடமும் உலகம் ஃபுல்லாக பயணப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த வணிகம் வந்து எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆமைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஆமைகள் கடல் நீரோட்டத்தில் தான் போகும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போ அந்த ஆமைகள் போன வழி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா இடத்துலையுமே துறைமுகங்கள் இருந்திருக்கு. அதன் வழியாக பார்க்கும்போது தான் தமிழர்களோட பெயர்கள் கொண்ட துறைமுகங்கள், அதை பற்றின பண்பாடுகள், தமிழர்களோட பண்பாடுகள், வாழ்வியல்கள், இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று நெருக்கமாக பின்னி பிணைந்திருக்கு. அப்போ தான் இதை வச்சு அவர் நூல் பிடிச்சி ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கிறாரு. தமிழ் பெயர்கள் வந்து உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. இப்போ ஐயா வந்து மேடையில் பேசின அந்த ஸ்லைட் ப்ரெசன்டேஷனில் ஒரு சில துணுக்குகள் உங்களுக்காக.
பொன்பீன்ற இடம், நான் மாடல் இடம் இன்னைக்கும் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இந்த இது வரைக்கும் ஈஜிப்துன்னு நம்பினவங்க ஒய்நாட் தமிழ்ன்ற எண்ணத்துக்கு வந்திருக்காங்க ஆய்வாளர்கள். ஏன்னா இன்னைக்கு இணைய வளர்ச்சி தமிழர்களுடைய நாகரிகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மிக மிக உதவியா இருக்கு. அடுத்து உலக நாட்டுல இருக்க பழங்குடிகள் பேசக்கூடிய மொழியில அம்மாவை குறிக்கிற சொல் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில அஞ்ஞா, ஆயி, ஆத்தா, அம்மா. இங்க நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோம். சிக்கிம்ல கூட அம்மாவை வந்து ஆயி தான் சொல்றாங்க. பாம்பேல கூட மராத்தியர்கள் வந்து அம்மா அம்மா ஆயி தான் கூப்பிடுறாங்க. நம்ம இதெல்லாம் மறந்துட்டோம். ஆனா இது வந்து உலக நாட்டுல பழங்குடிகள்ல மிக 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 பாதுகாப்பா வைக்க வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து கூலன். கூலன்னா என்ன தெரியுங்களா? இப்ப தானியம்ன்றோம்ல, தானியத்துக்குடைய உண்மையான தமிழ் சொல் வந்து கூலன் தான். கூலம், கூலவாணிகன். இது ஆஸ்திரேலியா பழங்குடிகள் வாழக்கூடிய இடத்துல கூலவாணிகன் மிக முக்கியமா இருக்கு. இங்கதான் அணங்குன்ற மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்து உள்ளூர், இங்க கிடையாதுங்க, ஆஸ்திரேலியாவில். அடுத்து பள்ளம் அல்லவா இங்க கிடையாது, ஆஸ்திரேலியால. அடுத்து தமிழி கிரீக் இங்க கிடையாது, ஆஸ்திரேலியால. அடுத்து மதுரா இங்க கிடையாது, ஆஸ்திரேலியால. அடுத்து தூங்காவி, கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சியில் மட்டும் தூங்காவி இல்ல, ஆஸ்திரேலியால தூங்காவின்ற ஊர் இன்னைக்கு தூங்காவி என்ற பெயர்ல இருக்கு. அடுத்து வால்பாறை இங்க கிடையாது, சில்லி நாட்டுல. அடுத்து முகையுதீன் பக்சுடைய கப்பல் மணி இங்க கிடையாது, நியூசிலாந்துல கிடைச்ச பெல்லு வெலிங்டன் மியூசியத்துல பத்திரமா வச்சிருக்காங்க. அடுத்து பர்மால கிடைச்ச தமிழ் கல்வெட்டுகள், பேகன் கல்வெட்டுகள். அடுத்து வியட்நாம்ல கிபி நாற்பத்தஞ்சுல ஸ்ரீமாறன் பாண்டியன் அரசாங்கத்துக்கான கல்வெட்டு. அடுத்து சீனால பதிமூணாம் நூற்றாண்டு போன தமிழ் கல்வெட்டு, நானாதேசிகருடைய தமிழ் கல்வெட்டு. அடுத்து இந்தோனேஷியால இருக்கிற தமிழ் கல்வெட்டு, குட்டையின் இடத்துல கிடைச்ச தமிழ் கல்வெட்டு. அடுத்து இதுதான் இந்த மக்களுடைய நாகரிக காரணம். விலங்குகள் குணங்களை உள்வாங்கி தனக்கான ஒரு நாகரிகத்தை கட்டமைச்சுக்கிறாங்க. இன்னைக்கு கூட எங்களோட ஆய்வுல எழுபத்தி ரெண்டு வகையான விலங்குகள் பூச்சிகளுடைய தன்மையை உள்வாங்கி தனக்கான ஒரு நாகரிகத்தை கட்டமைச்சாங்க. அதனால்தான் பல்லுயிர் ஓம்புதல்ன்ற ஒரு கோட்பாடை வந்து தமிழர்கள் உலகத்துக்கு முதல் முறையை கொண்டு வராங்க. நம்ம ஜெயினிசம் வந்துதான் நமக்கு பல்லுயிர் ஓம்புதல் கிடையாது, நம்ம தமிழர்களுடைய ஆரம்ப காலத்திலே பல்லுயிர் ஓம்புதல் இருந்திருக்கு.
ஐயா பேசுகிறத காணொலியை வந்து கேட்கும் போதே புல்லரிக்குது, அப்படியே வியப்பாக இருக்குது. நம்ம முன்னோர்கள் எப்படி ஒரு அறிவாளியாக இருந்திருக்காங்கல்ல. நம்ம வந்து குறைஞ்சபட்சம் அதை பாதுகாக்க கூட முடியல, அந்தளவுக்கு ஒரு கேவலமான ஜென்மமாக ஆகிட்டோம். அதை அழிச்சிட்டு வரோம், அதை மறந்துட்டு வரோம். குறைஞ்சபட்சம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்தணும். அவங்களாவது நம்ம தான் இப்படி இருக்கோம், முட்டாளாயிட்டோம், அவங்களாவது நம்மளோட வரலாறை வந்து பாதுகாத்து அவங்களோட அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிலைமை அந்த மாதிரி தான் இருக்குது. சரி நண்பர்களே, இப்போது ஒரிசா பாலு ஐயா பேசுகிறத வச்சு பார்க்கும்போது நம்ம தமிழர்கள் எவ்வளோ வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு இதாக இருந்திருக்காங்க. இந்த மெக்காலே அப்படிங்கிற எஜுகேஷன் உள்ளே வந்து தான் எல்லாத்தையும் சீரழிச்சிருச்சு. இதை நம்ம தனியாக இன்னொரு பதிவில் பேசலாம். சரி, இப்போது தமிழ் வந்து ஒரு மாநிலத்தின் மொழியோ ஒரு இந்தியாவின் மொழியோ கிடையாது. தமிழர்கள் வந்து இரநூத்தி ஐந்து நாடுகளில் வாழ்கிறாங்க. அதில் பெரும்பாலான நாடுகளில் வழக்கு மொழியாகவும் இருக்குது அப்படிங்கிறத ஐயா சொல்கிறாரு. எனவே தமிழ் வந்து ஒரு உலக மொழி என்றும் வந்து ஒரிசா பாலு ஐயா குறிப்பிடுறாரு. தமிழை திராவிடத்திற்குள் அடைப்பது ஏற்கவில்லை. இந்த பாயிண்ட்டை நீங்கள் தயவுசெய்து நோட் பண்ணுங்கள். தமிழை தா திராவிடத்திற்குள் அடைப்பதை ஏற்கவில்லை. கன்னியாகுமரியில் கைது செய்யப்படுபவர்களை தமிழக மீனவர் என்று சொல்கிறீர், ஏன் திராவிட மீனவர் என்று சொல்வதில்லை? ஏனென்றால் திராவிட மொழி ஒன்று இல்லவே இல்லை. அப்புறம் எதற்கு திராவிட மொழி குடும்பம், தமிழ் மொழி குடும்பம் என மாற்ற வேண்டும்? இப்படி வந்து அவர் வலியுறுத்துறாரு. இந்த மாதிரி சில உண்மைகளை அவர் அடிக்கடி சொல்கிறதுனாலையோ என்னவோ தெரியல, இன்றைக்கும் வந்து ஐயாவோட காணொலிகளும் சரி, அவரோட பதிவுகளும் சரி நிறைய பேருக்கு போய் சென்றடையலை. சொல்லப்போனால் எல்லா பள்ளிகளையும் சரி கல்லூரிகள்லையும் சரி ஐயா பேசின ஆவணங்களை வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் மாதிரி கொடுக்கலாம். அதாவது அவர் பேசின மாதிரி அவர் வாய்ஸ்லேயே கொடுக்கலாம். நிறைய இருக்குது யூடியூப்பில். அதுக்கப்புறமா அவருக்கு இன்றைக்குமே வந்து ஒரு அரசு அங்கீகாரம் கிடைக்கலங்கிறதும் வருத்தமாக இருக்குது. ஒருவேளை இந்த மாதிரி நிறைய உண்மைகளை சொன்னதுனாலையா என்னன்னு தெரியல. சரி நண்பர்களே, நம்ம அடுத்த பதிவில் திரும்பவும் ஒரிசா பாலு ஐயா பற்றின குறிப்புகள், அந்த பயணங்கள், அவர் ஆராய்ச்சிக்காக என்னென்னலாம் பண்ணார் அப்படிங்கிற துணுக்குகளை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.